வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கட்டுமான தொழிலாளர்களுடைய அனுதின வாழ்வாதாரம் மிகவும் மோசமான நிலைமையில் போய்கிட்டு இருக்கு. வாழ்வாதாரம் சம்பளமெல்லாம் நல்ல சம்பளம் தான், ஆனால் அதை இவர்கள் பயன்படுத்துகிற விதம் கொஞ்சம் ரொம்ப வேதனையாக இருக்கிறது. அதை குறித்து ஒரு சிறிய பதிவு தான், வேதனையான பணி பதிவு தான் அது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து தினக்கூலி அல்லது வாரச்சம்பளம். இப்போ எங்கள் ஊரில் வந்து வாரச்சம்பளம் தான். சனிக்கிழமை தான் என்ன செய்வாங்க, சம்பள சீட்டையே போடுவாங்க. ஆரம்பத்தில் வந்து மூணு நாளைக்கு ஒரு நாள் வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை சம்பளம் வாங்கிக்கலாம். அதாவது நான் வேலை பார்க்கும்போது திங்கக்கிழமை வேலைக்கு போனோம்னா வியாழக்கிழமை காலையில் ஒரு மூணு நாள் சம்பளம், திங்கள் செவ்வாய் புதன் வேலை பார்த்த மூணு நாள் சம்பளம் வியாழக்கிழமை காலையில் கிடைக்கும். வியாழன் வெள்ளி சனி வேலை பார்த்தது ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிடைக்கும். இப்படி தான் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இடையில செலவுக்கு எது ரூபா வாங்க முடியாது. அடுத்து ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சம்பளம், இடையில வந்து நம்ம செலவுக்கு டெய்லி நூறு இரநூறு அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைக்குள்ளே ஃபுல் அமௌண்ட்டையும் வாங்கி முடிக்கிற ஆளுகளும் இருக்காங்க. அப்படி தான் வந்து முதல் இருந்துச்சு. இப்போ அதிகமாக எல்லோரும் வந்து டெய்லி சம்பளம் தான் வாங்க பார்க்குறாங்க. எல்லாருமே தினக்கூலியாக தான் மாறி போகுது. இப்போ வார சம்பளம்லாம் இப்போ யாருக்கும் அதிகமாக கொடுக்குற மாதிரி இல்லை. இப்போ இன்றைக்கி வேலைக்கு வந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கையில் வந்து அமௌண்ட் இருக்கணும். அந்த மாதிரி தான் அமௌண்ட்டு கையில் இருந்தால் தான் இன்றைக்கி வேலைக்கு நம்ம கூப்பிட முடியும். இன்றைக்கி நாளைக்குலாம் சொல்ல முடியாது. மொதல் வந்து அப்படி கிடையாது. திங்கக்கிழமை வேலைக்கு வந்தாங்கன்னா சனிக்கிழமை தான் அவங்க சம்பளம் வாங்குவாங்க. அதுதான் வந்து நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சம்பளம் வந்து என்ன ஆகுதுன்னு பாருங்கள், அன்றன்றைக்கு செலவாயிடும். அதில் மேக்ஸிமம் வந்து அதிகமான மேசன் வந்து வரி தான் வந்து நிறையா கட்டிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வரி தான் நிறையா வந்து கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது நிறையா பேர். அப்போ பார்த்தீங்கன்னா சம்பளம்லாம் நல்ல சம்பளம் தான், உழைப்பு அதிகமான உழைப்பு தான், உழைப்புக்கேற்ற சம்பளம் தான் எல்லா இடங்களையும் கிடைக்கிது. அதை பயன்படுத்துகிற விதங்கள் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. இப்போ டெய்லி சம்பளம் வாங்கிட்டு போனாங்கன்னா இவங்க போகிற வழியிலேயே பாதி ரூபாயை காலி பண்ணிடுவாங்க, மீதி கொஞ்சம் அமௌண்ட்டு தான் வீட்டுக்கு போய் சேரும். அப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கையில் ஒன்றுமே இருக்காது. அப்போ அன்னைக்கு வந்து அவங்க வேலைக்கு போயே ஆகணும். அப்படி ஒரு நாள் வேலை இல்லை அப்படின்னா அந்த நாள் வந்து அந்த நாளை முடிக்கிறதே அவங்க ரொம்ப சிரமப்படணும். எல்லா திங்ஸ் வாங்குறதுக்கு, வீட்டு செலவை பார்க்குறதுக்கே முடியாத சூழ்நிலை ஆகிடுது. இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்துடுவாங்க, வர்றதுக்கு மட்டும்தான் பஸ்ஸுக்கு காசு கொண்டு வருவாங்க, திரும்ப போகிறதுக்கு கையில் ரூபா இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வர்றாங்க. இப்போ இந்த தூரமாக இருந்து வர்றவங்களாம் ஒரு மினிமம் ஒரு ஐம்பது ரூபா டிக்கெட் அப்படின்னா அவங்க நூறுரூவா கையில் வச்சுருக்கணும். அப்போ தான் அவங்க திரும்பி என்ன செய்ய முடியும், வீட்டுக்கு போக முடியும். வேலை இருக்குது இல்லை சொல்ல முடியாது. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஐம்பது ரூபாயோட வர்றது வந்துட்டு வேலை இருந்தால் வேலைக்கு போய் சம்பளம் கிடச்சிடும், வேலை இல்லையா யார்கிட்டையாவது தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்குறது ரொம்ப மோசமான நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தான் இருக்கிறாங்க நிறைய பேர். அப்போ ஏதாவது நம்ம வந்தோம் அப்படின்னா திரும்பி போகிறதுக்குரிய செலவுக்குரிய ரூபா கண்டிப்பாக கையில் இருக்கணும். இருபது ரூபா டிக்கெட்னா நாற்பது ரூபா நம்ம கையில் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து யாரையும் எதிர்பார்க்காம போக முடியும். இருபது ரூபா மட்டும் தான் கொண்டு வருவாங்க, இல்லாட்டி யார்ட்டையாவது கேட்டு வாங்கி அப்படி தான் போகிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேதனையான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதாவது சம்பளம் நல்ல சம்பளம் தான், அதை வந்து அவங்க பயன்படுத்துகிற விதங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து டெய்லி சம்பளம் வாங்குறவன்ட்ட சொல்லுவேன், நீங்கள் டெய்லி வாங்காதீங்க, சனிக்கிழமை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். சனிக்கிழமைனா உங்கள் கையில் மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு மீதி வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்களுக்கு டெய்லி வாங்கினாலுமே டெய்லியுமே ஒவ்வொரு குழு அந்த மாதிரி நிறைய இருக்குது, பேங்க் டியூ கட்டணும் அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது தினமும் வாங்குறது டெய்லி கட்டுறது அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால் வார சம்பளம் தான் பெட்ரு. வாரம் வந்து நம்ம வேலை பார்த்துட்டு இவ்வளோ கடன் கொடுத்துருக்கோம், இவ்வளோ மீதி அமௌண்ட் இருக்குன்னு நம்ம வந்து கணக்கு பார்க்க முடியும். தினமும் வாங்கணும் அப்படின்னா ஒரு நாள் வேலை இல்லை அப்படின்னா திடீர்னு மழை வந்துடுச்சு, அப்போ என்ன செய்ய முடியும்? அப்போ அன்றைக்கு பாடு பெரும்பாடாக இருக்கும். சரியா? இன்னிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி எனக்கு தெரிஞ்சவர் ஒரு இடத்துல ஒரு ஐநூறுரூவா வாங்கி வாரம் வந்து ஐம்பது ரூபா கட்டுவார். ஐநூறுரூவா வாங்கி வாரம் ஐம்பது ரூபா கட்டிக்கிட்டே இருப்பார். அசல் வந்து அப்படியே தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக வாரம் வாரம் ஐம்பது ரூபா கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த ஐநூறுரூவா அப்படியே இருக்கும். நான் கேட்டேன், என்ன தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி ஐநூறுரூவா வாங்கியிருக்கேன், வாரம் ஐம்பது ரூபா கட்டுறேன்னு சொன்னார். ஐநூறுரூவாய்க்கு வாரம் ஐம்பதா, ஆறு மாதமா? அப்போ அதிகமான அமௌண்ட்டு, அதாவது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியாமல் நான் மொதல் அவருக்கு ஐநூறுரூவாய் கொடுத்து மொதல் போய் ஐநூறுரூவாய் கொடுத்ததை கணக்கு முடிப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். அப்போ வாரச்சம்பளம் வாங்குவது தான் பெட்ரு. டெய்லி சம்பளம் வாங்கினோம் அப்படின்னா அது டெய்லி செலவாகிக்கிட்டே இருக்கும். அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெய்லி வேலைக்கே போகணும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. அது தப்பு கிடையாது. ஆனால் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்குரிய பயண செலவு இல்லாமல் நிறைய பேர் அதை பயன்படுத்த தெரியாமல் பயன்படுத்துகிறாங்க. டெய்லி கிடைக்கிறத அன்னன்னைக்கு காலி பண்ணிடுறது. அப்போ திரும்ப இது வந்து நான் டெய்லி பார்க்குறதுனால நான் சொல்கிறேன்.
இன்றைக்கி கூட பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு பஸ்ஸை விட்டுட்டோம், பஸ் மிஸ் பண்ணிட்டோம். அப்போ ஒரு ஆள் அங்கே வெயிட் பண்ணுறாரு. அப்போ அவர் வந்து என்ன செய்யணும், வீட்டுக்கு போகிறதுக்கு அவர்கிட்ட பணம் கிடையாது. ஒரு ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து நாங்கள் போனால் தான் அவருக்கு வேலை. நாங்கள் ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். அப்போ வந்து நாங்கள் போய் வேலை பார்த்தா தான் அவருக்கு சம்பளம் சாயங்காலம் கொடுக்க முடியும். அப்போ அவர் வந்து வர்றதுக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்காரு. திரும்ப என்ன செய்ய போகிறதுக்கு அவர்கிட்ட கையில் ரூபா கிடையாது. அப்போ நான் சொன்னோம், அவருக்கு வந்து பக்கம், அங்கேருந்து பக்கம்தான் வேலைக்கு போகிற இடம். அப்போ நான் சொன்னோம், பத்து ரூபா டிக்கெட் தானே, நீங்கள் போய் அங்கே முன்னாடி இருங்க, நாங்கள் வந்துடுறோம்னு சொன்னோம். இல்லை அது கூட இல்லை அப்படின்னாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது. அப்போ என்ன செய்வீங்க, நான் வரலன்னு என்ன செய்வீங்கன்னு இருக்கும்போது யாராவது தெரிஞ்ச ஆள் வந்தாங்கன்னா பார்த்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் மாறணும். இப்போ நம்ம யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சவன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், டெய்லி சம்பளம் வாங்காதீங்க, வார சம்பளம் வாங்குங்க, அதுதான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, கமெண்டில் தெரியப்படுத்துங்க. கட்டுமான தொழிலாளருடைய சூழ்நிலைகள் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும். ஏன்னா இந்த வேலைகள் வந்து ரொம்ப கடினமான வேலை. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் என்ன செய்ய முடியும், இந்த வேலை பார்க்க முடியும். அதுக்கு பிறகு முடியாது. அடுத்து கொஞ்சம் வயசாகிடுச்சு அப்படின்னாவே கூப்பிட மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் வயசு பையங்களை கூப்பிட்டு போனோம் அப்படின்னா அவங்க வேலை நிறையா பார்ப்பாங்கன்னு நினைப்போம், ஆனால் வேலை பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஆனால் வயசானவங்க வந்து வேலை நல்லா பார்ப்பாங்க. அப்போ வந்து பார்க்குறது வந்து என்னென்னா, வயசாகிடுச்சு அப்படின்னா அந்த வேலையை வந்து கூப்பிட மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கிறது. அதனால் நமக்கு கிடைத்த நாட்களிலே நம்ம நல்லா அதை பயன்படுத்துவோம். உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் அறிமுகம் செய்யுங்க, சொல்லுங்கள், வாரச்சம்பளம் வாங்க, மொத்தமாக வாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு இடத்துல இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இதை மட்டும் ஒன் சைடாக மட்டும் சொல்லிட்டு போகல. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, டெய்லி சம்பளம் வாங்கலை அப்படின்னா ஒரு சிலர் ஏமாற்றிடுறாங்க சம்பளம் கொடுக்காம. அப்போ என்ன செய்யுது, எப்படியோ டெய்லி வாங்கணும் அப்படின்றதுக்கு. அது எல்லாரும் கிடையாது, ஒன்று ரெண்டு இருக்கும். சரியா? சரி பாருங்கள், வேறு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. யாரையும் புண்படுத்துறதுக்காக இந்த வீடியோ பகிரவில்லை, இன்றைக்கு நடந்த சம்பவத்தை உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறதுக்காக. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இன்றைக்கு போட வேண்டிய அந்த பதிவு, அதாவது கட்டிடத்தில் நடந்த நிகழ்வுகள் என்ற தலைப்பில் திங்கட்கிழமை இரவு எட்டரை மணிக்கு நானும் அண்ணன் சாமுவேலும் பேசிக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி வந்து அவர் வர முடியாத சூழ்நிலை, அதனால் இன்றைக்கி போட வேண்டிய வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக வரும் என்று சொல்லி நினைக்கிறேன். Okay, thank you, bye.